Okay, so இந்த செஷன் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சிபியு பற்றி பார்க்க போகிறோம். What is C P U? சிபியூன்னா என்ன? சிபியூ வந்து நம்ம என்னென்ன கன்சிடரேஷன்ஸ் பண்ணணும்? ஒரு சிபியூ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, வாங்குறீங்க அப்படின்னா என்னெல்லாம் செக் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு சிஸ்டம் ப்ராப்பராக ஒர்க் ஆகணும்னா ரெண்டு ஃபேக்டர் வந்து ப்ராப்பராக இருக்கணும். இது ஒரு மதர் போர்டுன்னு வச்சுப்போமே. ஸோ இந்த மதர் போர்டு, இந்த மதர் போர்டில் சிபியூ இருக்கும். அது சிபியூ அப்படிங்கிறது processor, central processing unit, which is called processor. நம்ம ப்ராசஸரை சிபியூ அப்படின்னு தான் சொல்லுவோம், ப்ராசஸர்னு மோஸ்ட்லி கால் பண்ண மாட்டோம். அண்ட் ரேம், ரேம் வந்து மெமரின்னு நம்ம சொல்லுவோம். மேக்ஸிமம் ரேம்ங்கிற வார்த்தையை நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஒன்று டிம் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது மெமரின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ ஒரு சிஸ்டம் அதோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னா ரெண்டு ஃபேக்டர் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஒன்று சிபியூ, சிபியூ ப்ராப்பராக இருக்கணும். செகண்ட் திங்கு மெமரி ப்ராப்பராக இருக்கணும். ஸோ இந்த சிபியூ மெமரி வந்து ப்ராப்பராக இருந்தாலே நம்ம சிஸ்டம் பக்கா ஒர்க் ஆகும். உங்களோட ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் லேப்டாப் வச்சுருக்கீங்க, அந்த லேப்டாப்போட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி டிசை டிஃபைன் பண்ணப்படுது? The performance can be defined by C P U and memory. ஒரு சிபியூ மெமரியும் எவ்வளோ நல்லா இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களோட லேப்டாப், not only laptop, உங்கள் laptop, computer, P C and server, இந்த மூணுக்குமே C P U mother board, C P U and processor ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட ஃபேக்டர்ஸ் செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்ன செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ லாஸ்ட்டாக போன கிளாஸ்ல மெமரி பற்றி கம்ப்ளீட்டாக பார்த்தோம். ஸோ இந்த கிளாஸஸ்ல சிபியூ பற்றி கம்ப்ளீட்டாக நம்ம வந்து பார்ப்போம். What is C P U அப்படிங்கிறது. ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஒரு one of the PowerEdge server, PowerEdge R six five zero server வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். இதுல சிபியூ காமிக்கிறேன் பாருங்க.
ஹலோ.
எஸ் சொல்லுங்க
ஹலோ, ஆ ஜி, நான் ராஜ்குமார் ஜி.
சொல்லுங்க.
ஆக்சுவலாக நேற்று வந்து மெமரி கிளாஸ் வந்து நான் அட்டன் பண்ணல. ஸோ எனக்கு அந்த மெமரி டீடைல்ஸ் மட்டும் எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா? அந்த வீடியோஸ் ஷேர் பண்ணுங்க.
நான் வீடியோ ஷேர் பண்றேன், ஷேர் பண்றேன். ஓகே,
Okay G, thanks thanks so much.
இது வந்து ஒரு rack server. I think everyone knows this a rack server. இது one U rack server. Okay, இந்த ரேக் சர்வர்ல இதெல்லாம் மெமரிஸ், மெமரி மாடியூல் அப்படின்னு சொல்லுவோம், அல்ல டிம் மாடியூல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரேக் சர்வர்ல பார்த்தீங்கன்னா ப்ராசஸர், இங்கே ஒரு ப்ராசஸர் இருக்கு, சிபியூ இருக்கு, இங்கே ஒரு சிபியூ இருக்கு. ஸோ இதை பற்றி தான் இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நார்மலா ஒரு லேப்டாப் அல்லது ஒரு டெஸ்க்டாப் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து ஒரே ஒரு சிபியூ தான் இருக்கும். என்னோட பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளவு நமக்கு தேவைப்படாது. பட் சர்வர் அப்படின்னு நீங்க போறப்ப ரெண்டு சிபியூ இருக்கும். இது வந்து சிபியூ ஒன், இது சிபியூ டூ, இது சிபியூ மேல இருக்கிற ஹீட் சிங்க் இந்த இருக்கு இல்லையா, இந்த காப்பர் மாதிரி இருக்கிறது வந்து சிபியூ மேல இருக்கிற ஹீட் சிங்க். இந்த சிபியூ அதிகமாக ஹீட் ஆச்சு அப்படின்னா அதை வந்து வெளியில கொண்டு வர இந்த ஹீட் சிங்கோட வேலை. ஏன்னா சிபியூ தான் வந்து பயங்கரமா ஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த சிபியூவோட வேலை என்னன்னா, இந்த ரேம் இருக்கு இல்லையா, அந்த மெமரியில இருந்து ப்ராசஸ் ஆகுற டேட்டா ஃபெச் பண்ணி டீகோட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்றது தான் இந்த சிபியூவோட மெயினான வேலை. ஒரு சிஸ்டம் ப்ராப்பரா வர்றதுக்கு இந்த ரெண்டுமே ப்ராப்பரா இருக்கணும். இப்போ சிபியூல என்னென்ன ஃபேக்டர் நம்ம பார்க்கணும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு சிபியூ வந்து பர்ச்சேஸ் பண்ண போறீங்க, அல்லது ஒரு சிஸ் ஒரு சிஸ்டமோட பெர்ஃபார்மன்ஸ் ஸ்லோவா இருக்குது, அப்ப எனக்கு அதை செக் பண்ணணும். என்னென்ன ஃபேக்டர் செக் பண்ணுவீங்க அப்படின்னா, அந்த சிஸ்டம்ல, which means அது லேப்டாப் இருக்கலாம், டெஸ்க்டாப்பாக இருக்கலாம், அல்லது சர்வராக இருக்கலாம், அதுல என்ன சிபியூ இருக்குது. ஓகேங்களா? இப்போ லேப்டாப் பொறுத்த வரைக்கும் I five, I nine, I seven, I nine இருக்குது. உதாரணத்துக்கு என்னோட லேப்டாப்பே நான் காமிக்கிறேன். ஸோ என்னோட லேப்டாப்ல thirteenth generation Intel Core i nine processor நான் போட்டிருக்கேன், two point six zero gigahertz. இப்போ ஒரு ப்ராசஸர் நீங்கள் வாங்குறப்ப நீங்கள் எதெல்லாம் பார்க்கணும்னா, அது என்ன ப்ராசஸர், அதாவது which means எந்த generation, third generation, seventh, ninth generation, seventh, அந்த மாதிரி நிறைய ஜென்ரேஷன்ஸ் இருக்குது. தென் அதில் என்ன என்ன model, I nine, I five, I seven, I nine இருக்குது. தென் அது எவ்வளோ clock speed, two point six zero gigahertz, two point two zero gigahertz, இது ஒன்று. செகண்ட் கோர், இந்த சிபியூல எத்தனை கோர் இருக்குது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதை நீங்க எங்க செக் பண்ணலாம் அப்படின்னா, டாஸ்க் மேனேஜர் போனீங்கன்னா, ஸோ டாஸ்க் மேனேஜர்ல there is option called performance. இந்த பெர்ஃபார்மன்ஸ்ல சிபியூ செலக்ட் பண்ணீங்கன்னா இங்க உங்களுக்கு பார்க்கலாம், உங்களோட லேப்டாப்லயோ டெஸ்க்டாப்லயோ என்ன இருக்குது, சாக்கெட் ஒன்று. சாக்கெட் அப்படின்னா நம்ம இதுதான் சாக்கெட்னு சொல்றோம், சரியா? சிபியூவை நீங்க எங்க பிளேஸ் பண்றீங்களோ which is called socket. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மெமரியை எங்க பிளேஸ் பண்றீங்களோ which is called memory module. அந்த மாட் ஸ்லாட், டிம் ஸ்லாட்னு சொல்லுவோம். அதை வந்து அந்த மெமரி மாடியூலை நீங்க பிளேஸ் பண்ற இடத்த டிம் ஸ்லாட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அதாவது இதெல்லாம் மெமரி மாடியூல். இந்த மாடியூலை நீங்க வைக்கிற இடத்துக்கு பேர் டிம் ஸ்லாட். அதே போல இது சிபியூ. இந்த சிபியூ இருக்கிற இடத்துக்கு பேரு சாக்கெட். சரியா? இதை வந்து நம்ம சாக்கெட்னு சொல்லுவோம். இப்போ என்னோட லேப்டாப்ல base speed two point six zero gigahertz. Okay, socket ஒரு சாக்கெட் இருக்கு, கோர் ஃபோர்டீன் கோர் இருக்குது, லாஜிக்கல் ப்ராசஸ் டுவெண்ட்டி இருக்குது. ஃபைன். இப்போ நான் சொன்ன இந்த ஃபேக்டர் தான் முக்கியமாக பார்க்கணும். இதே இது ரேக் சர்வராக சர்வராக இருந்தால் சாக்கெட் ரெண்டு இருக்கும். அதாவது சாக்கெட் மீன்ஸ் பிசிக்கல் சாக்கெட். ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ இது ஒரு ரேக் சர்வர் மதர் போர்டு. இந்த ரேக் சர்வர் மதர் போர்டில் ரெண்டு பிசிக்கல் சாக்கெட் இருக்குது. ஓகே, ரெண்டு பிசிக்கல் சிபியூ இருக்குது, ரெண்டு ரெண்டு பிசிக்கல் ப்ராசஸர் இருக்குது. ஸோ that's me that what இங்கே சாக்கெட் வந்து ஒன்றுன்னு இருக்குது. இப்போ இது ரேக் சர் சர்வராக இருந்துச்சுன்னா இந்த சாக்கெட்ல டூ அப்படின்னு இருக்கும். சரிங்களா? சர்வராக இருந்துச்சுன்னா இந்த சாக்கெட்ல வந்து டூன்னு இருக்கும். Let me check my screenshot. ஆ இது பாருங்க, இது one of the physical server, Windows server. இது விண்டோஸ் சர்வரோட விண்டோஸ் டூ தௌசண்ட் டுவெல் இது பிசிக்கல் சர்வர். இது இந்த பிசிக்கல் சர்வரில் மேக்ஸிமம் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா two point o gigahertz, socket ரெண்டு, two socket, core sixteen core, logical process thirty two. Okay, socket அப்படிங்கிறது இந்த சர்வரில் இருக்கிற பிசிக்கல் சாக்கெட். அது ரெண்டு ப்ராசஸர் இருக்குது. உங்கள் லேப்டாப்பில் ஒன்று தான் இருக்கும், உங்கள் டெஸ்க்டாப்பில் ஒன்று தான் இருக்கும். ஏன் ரெண்டு அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ரா கோர்ஸ் கிடைக்கும், அந்த சர்வரோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒருத்தர் பண்ற வேலையை ரெண்டு பேர் பண்ணால் எவ்வளோ சீக்கிரம் முடியும். பை the வே ரெண்டு ப்ராசஸர். ஓகே, இப்போ let's understand what is core and what is logical processor. இப்போ what is core அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். எனக்கு இது ப்ராசஸர். இந்த ப்ராசஸர்ல எனக்கு எத்தனை கோர் இருக்கு அப்படிங்கிறத இப்போ நான் வந்து இப்போ இதுல பாருங்க, சாக்கெட் ரெண்டு சாக்கெட் இருக்கு, சிக்ஸ்டீன் கோர் இருக்குது. ஒரு சாக்கெட்டுக்கு சிக்ஸ்டீன் கோர். சிக்ஸ்டீன் கோர் அப்படின்னா இது ஒரு ப்ராசஸர். இந்த ப்ராசஸருக்குள்ள சிக்ஸ்டீன் லாஜிக்கல் கோர்ஸ் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கோர்ஸ் இருக்கும். ஒவ்வொரு கோருக்கும் ஒரு வேலை இருக்கும். சரிங்களா? இப்போ இதுல சிக்ஸ்டீன் கோர் இருக்குன்னு வச்சுப்போமே.
இதில் சிக்ஸ்டீன் கோர் இருக்கு. இப்போ மொத்த கோர் வந்து எனக்கு தேர்ட்டி டூ கோர் கிடைக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு சாக்கெட்டில் சிக்ஸ்டீன் கோர் அப்படின்னா எனக்கு ரெண்டு சாக்கெட்டில் சேர்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி டூ கோர் கிடைக்கும். இப்போ நான் ஒரு ஒரு பவரேஜ் சர்வரோட ஸ்பெக் ஷீட் ஓப்பன் பண்ணுறேன். இந்த பவரேஜ் சர்வரோட ஸ்பெக் ஷீட்டில் இது Dell PowerEdge R six five zero சர்வரோட spec sheet, specification sheet. இதில் ப்ராசஸர் அப் டு டூ, டூனா ரெண்டு, ரெண்டு ப்ராசஸர், டூ ப்ராசஸர் போட்டுக்கலாம். Third generation Intel Xeon processor. Intel Xeon அப்படிங்கிறது ஒரு server processor with up to forty cores per processor. ஒரு ப்ராசஸருக்கு ஃபார்ட்டி கோர். அப்போ ஒரு ப்ராசஸருக்கு ஃபார்ட்டி கோர் அப்படின்னா ரெண்டு ப்ராசஸருக்கு ஃபார்ட்டி ஃபார்ட்டி கோர்னா டோட்டல் எயிட்டி கோர்ஸ் வரும். சரியா? எயிட்டி கோர்ஸ் அப்படிங்கிறப்ப நமக்கு நிறைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். நிறைய விஎம்ஸ் கிரியேட் பண்ணிக்கலாம். இதை பேஸ் பண்ணி நம்ம விஎம்ஸை கிரியேட் பண்ணுவோம், விர்ச்சுவல் மிஷின்ஸை கிரியேட் பண்ணுவோம். ஓகே, இப்போ நான் ஒரு இன்டெல் ஜியான் ப்ராசஸர் நான் வாங்குறேன்னு வச்சுப்போம். இன்டெல் ஜியான் கோல்டு ப்ராசஸர் அப்படின்னு நான் கொடுக்குறேன். இன்டெல் ஜியான் கோல்டு ப்ராசஸர் எழுபத்தஞ்சாயிரம் வந்திருக்கு. ஓகே, இது ப்ராசஸர் வாங்குறப்பே இதோட model number, manufacturing, okay, processor speed two point four gigahertz, processor count twenty twenty core இருக்கு. சரியா? இதில் டுவெண்ட்டி கோர் இருக்குது. இன்டெல் அஃபீஷியல் வெப்சைட்டில் Intel core gold six one four eight processor, total core twenty இருக்குது. த்ரெட் இதை நான் இதுக்கு சொல்கிறேன். இது Clockspeed two point four zero gigahertz. முதல் கோருக்கு வர்றேன். ஸோ கோர் அப்படிங்கிறது நம்மளோட சர்வரோட ஒர்க்லோட கம்மி பண்ணுறது தான் கோர்.
இப்போ இந்த ஒரு ப்ராசஸர் வந்துட்டு எல்லா வேலையும் பார்க்க முடி முடி முடியுமான்னு கேட்டால் முடியாது, அது கொஞ்சம் கஷ்டம். அப்போ இந்த ப்ராசஸருக்கு உள்ள கோர்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அதோட ஒர்க்லோடு வந்து செக்ரிகேட் பண்ணும். சரிங்களா? கோர்ஸ் எவ்வளோ எவ்வளோ அதிகமாகிறோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த ப்ராசஸரோட ரேட் வந்து கூடும். இப்போ உங்களுக்கு வந்து சிக்ஸ்டீன் கோர் ப்ராசஸர்னா அதோட ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். டுவெண்ட்டி கோர் ப்ராசஸர்னா அது அதோட கொஞ்சம் கூட இருக்கும். ஃபார்ட்டி கோர் ப்ராசஸர்னா அதோட அதிகமாக ரேட் இருக்கும். இதில் டோட்டல் கோர் டுவெண்ட்டி கோர். இதில் ப்ரைஸ் ரெக்கமெண்டட் கஸ்டமர் ப்ரைஸ், இந்த ஒரு ப்ராசஸரோட ப்ரைஸ் மட்டும் மூவாயிரத்தி three thousand seven dollar. Okay, three thousand டாலர்னு கூட வச்சுக்கோ, இல்லை த்ரீ தௌசண்ட் எயிட்டி டாலர்னு வச்சுப்போம். இது அப்ராக்சிமேட் ப்ரைஸ் ப்ரைஸ் என்ன வருது? த்ரீ தௌசண்ட் கூட வச்சுக்கோங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பது two thousand two lakhs forty thousand வருது இந்த ஒரு ப்ராசர். இதே இது நீங்கள் டுவெண்ட்டி கோர்ஸ் பதிலாக ஃபார்ட்டி கோர் போனீங்கன்னா இன்னும் அதிகமாக உங்களுக்கு ப்ரைஸ் வரும். Then coming to the threads, இதில் டோட்டல் கோர் டுவெண்ட்டி கொடுத்துருக்கான், டோட்டல் த்ரெட்ஸ் ஃபார்ட்டி கொடுத்துருக்கான். Threads means it's virtual processor மாதிரி. இப்போ நீங்கள் ஃபார்ட்டி கோர் இருக்கு அப்படின்னா இதை நம்ம ஹைப்பர் த்ரெட்னு ஒரு ஒரு டெக்னாலஜி இருக்கு. ஸோ இந்த Hyperthread வந்து எனேபிள் பண்ணிட்டோம்னா இந்த ஃபார்ட்டி கோர் என்ன ஆகும், எயிட்டி கோராக ஆக்ட் பண்ணிடும். அப்போ இதில் Hyperthread எனேபிள் பண்ணிட்டோம்னா இந்த forty core eighty core act பண்ணிடும். அப்போ எயிட்டி எயிட்டி எனக்கு ஒன் சிக்ஸ்டி லாஜிக்கல் ப்ராசஸர் கிடைக்கும். இப்போ லாஜிக்கல் ப்ராசஸர். ஸோ இதை பற்றி இன்னும் கொஞ்சம் லேட்டாக நான் வந்து ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம vmware படிக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, கோர் அப்படிங்கிறது ஒரு ப்ராசஸருக்கு உள்ளே இருக்கிற செக்மெண்ட்ஸ். கோர் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இன்க்ரீஸ் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட ப்ராசஸரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். ஒரு ப்ராசஸரில் ஹைப்பர் த்ரெட்டிங் எனேபிள் பண்ணால் அது இருக்கிற கோரை டபுளாக கொடுக்கும். சிக்ஸ்டீன் கோர் இருக்கா தேர்ட்டி டூ கோர் நம்ம தேர்ட்டி டூ ப்ராசஸர் கிடைக்கும், லாஜிக்கல் ப்ராசஸர் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் கோர் இருக்குது, தேர்ட்டி டூ லாஜிக்கல் ப்ராசஸர் இருக்குது. எனக்கு அப்போ டுவெண்ட்டி கோர்ஸ் இருந்தால் ஃபார்ட்டி லாஜிக்கல் ப்ராசஸர் கிடைக்கும். அந்த இந்த லாஜிக்கல் ப்ராசஸர் வச்சு தான் நம்ம விர்ச்சுவல் மிஷினே கிரியேட் பண்ணுவோம். ஃபார்ட்டி லாஜிக்கல் ப்ராசஸர் அப்படின்னா என்னால் எத்தனை விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ண முடியும்னா, ஒரு விர்ச்சுவல் மிஷினுக்கு நான் ரெண்டு சிபியூ கொடுக்குறேன். ஸோ ரெண்டு சிபியூ கொடுத்தேன்னா என்னால் டுவெண்ட்டி விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ண முடியும். இதுதான் இதுதான் கால்குலேஷன், சரியா? ஸோ கோர் அதிகமாக இருந்தால் லாஜிக்கல் ப்ராசஸர் அதிகமாக இருக்கும். லாஜிக்கல் ப்ராசஸர் அதிகமாக இருந்தால் என்னால் நிறைய விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ண முடியும். இதுதான் வந்து process. Then coming to the point of clock speed, two point four zero gigahertz. Two point four zero gigahertz அப்படிங்கிறது Clockspeed. அதாவது இப்போ செகண்டுக்கு எவ்வளோ சைக்கிள்ஸ் வந்து டேட்டா வந்து அது ஃப்ளோ ஆகுது, அதாவது ஒரு fraction seconds. Two point four gigahertz, அப்போ two point four million clock வந்துட்டு அந்த ஒரு செகண்ட்ல வந்து ப்ராசஸ் ஆகுது. அப்போ அதோட ஸ்பீடு அதிகமாக இருக்கும். இப்போ இதுலேயே நான் வந்து வேற ப்ராசஸர் போகிறேன் அப்படின்னா Intel Gold, so Intel Platinum eight five three eight processor, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இப்போ நம்ம இன்டெல் கோர் கோல்டு ப்ராசஸர் எவ்வளோ பார்த்தோம்? Three thousand around three thousand rupees பாத் டாலர்ஸ் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா four thousand around four thousand six hundred dollars. So கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் அந்த மாதிரி வரும். ஸோ இதில் கோர் பாருங்க, ஒரு ப்ராசஸரில் தேர்ட்டி டூ கோர்ஸ் இருக்குது. இப்போ த்ரெட் Hyperthread எனபிள் பண்ணால் சிக்ஸ் ஃபோர் லாஜிக்கல் ப்ராசஸ் கிடைக்கும். த்ரெட்டுங்கிறது லாஜிக்கல் ப்ராசஸர், சிக்ஸ்டி ஃபோர் என்ன கிடைக்கும். இதோட clock speed two point six zero gigahertz. அப்போ உங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு கோர்ஸ் அதிகமாக கிடைக்கும், Clockspeed அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி ஜென்ரேஷன் என்ன ஜென்ரேஷன் நீங்கள் பார்த்துக்கணும். இது ஸோ தேர்ட் ஜென்ரேஷன் ப்ராசஸர். இப்போ மோஸ்ட்லி எல்லாமே தேர்ட் ஜென்ரேஷன் ப்ராசஸர் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்கேலபிள் ப்ராசஸர், இந்த processor Intel Gold six one two eight processor. இதில் காஸ்ட் பாருங்கள், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் வருது. சிக்ஸ் கோர்ஸ் தான் இருக்குது இதில். Three point four zero gigahertz. பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாயிருச்சு பார்த்தீங்களா, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் the உங்களுக்கு ஜென்ரேஷன் பொறுத்து. ஃபஸ்ட்டு நீங்கள் கன்சிடர் பண்ண வந்து ஜென்ரேஷன், அது தேர்ட் ஜென்ரேஷனா செகண்ட் ஜென்ரேஷனா நீங்கள் பார்க்கணும். இந்த இருக்கு இல்லையா அந்த மாதிரி. அப்புறம் நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டியது எத்தனை கோர்ஸ் இருக்குது. அப்புறம் கன்சிடர் பண்ண வேண்டியது எவ்வளவு ஃப்ரீக்வன்சி, Clockspeed எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணணும். இதெல்லாம் considerations for buying the RAM. நீங்கள் ஒரு ரேம் வாங்குறதுக்கான கன்சிடரேஷன்ஸ் இதெல்லாம்.
இதில் list of third generation Intel Xeon processor இருக்குது. கோல்டு ப்ராசஸர், பிளாட்டினம் ப்ராசஸர் எல்லாமே இதில் இருக்குது. இதில் டோட்டல் கோர்ஸ் எத்தனை, ஃப்ரீக்வன்சி என்ன, எல்லாமே இதில் பார்த்துக்கலாம். ஸோ நமக்கு ரொம்ப முக்கியம் என்னன்னா ரேமை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், சிபியூ பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் we are creating the virtual machines. ஒரு மெமரியை வச்சும் ஒரு சிபியூ வச்சு தான் we are creating the virtual machine. So we should understand what is cores, what is Hyperthread, what is Clockspeed, third generation, இதெல்லாமே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். எனி டவுட்ஸ் கைஸ் இதில்? Yes, any doubts? No doubts?
இப்போ இதுல வந்து இன்டெல் மட்டும் தான் வருங்களா ப்ராசஸர்?
ஆ ஓகே. நான் ஏன் இன்டெல் வச்சு சொல்றேன் அப்படின்னா இன்டெல் தான் நம்ம மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். We have another vendor A M D, அதை பத்தி நான் இருக்கிறது சொல்றேன். நான் இன்டெல் பத்தி அதிகமாக ஏன் பேசுறேன்னா எல்லா டேட்டா சென்டர்லையும் இன்டெல் இருக்கும், ஏஎம்டி இருக்கும். பட் இன்டெல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இன்டெல் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏஎம்டி வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் இதுக்கு ஏஎம்டி ப்ராசஸர் பத்தி வரேன் நான்.
சார், அந்த கேஷ் மெமரி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கேஷ் மெமரி வந்துட்டு அது ரொம்ப டெக்னிக்கலாக போகும். நமக்கு கேஷ் மெமரி கூட கூட பெர்ஃபார்மன்ஸ் கூடும். அது டெம்பரரியாக ஒரு ஸ்டோர் பண்ணுற மெமரி மாதிரி வச்சுக்கோங்களேன் கேஷ் மெமரி அப்படிங்கிறது. நம்மளோட கன்சிடரேஷன் வந்துட்டு கோர்ஸ், Clockspeed, ஜென்ரேஷன், இது மாதிரி நம்ம கன்சிடரேஷனாக இருக்கும். ஓகே ஃபைன், நெக்ஸ்ட் போகிறேன் நான்.